Ks Cattle ஃபார்ம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கதிர்வேல் பேசுகிறேங்க. நம்ம எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு கண்ணபுரம் தேர் திருவிழா மாட்டு தாவணி, உலக புகழ்பெற்ற மாட்டு திருவிழா தாவணி வந்து பார்த்தீங்கன்னா 27/4/2025 அன்னைக்கு தொடங்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான காங்கேயம் மாடுகள், காளைகள், டயர் வண்டி எருதுகள், ஜோடி காளைகளுங்க, சோ குவாலிட்டியான மாடுகள், காங்கேயம் கறவை மாடுகள், சினை மாடுகள், கிடாரி கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மாடுகள் கன்றுகள் கூடுதுங்க. 27/4/2025 அன்னைக்கு தொடங்கிங்க. சித்திரை மாதம் 14ஆம் தேதி தொடங்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்கு நடைபெறுங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களிலும் வந்து காங்கேயம் கால்நடைகளை, டயர் வண்டி எருதுகளை உழவு பழக்கத்துக்கும் விவசாய தேவைகளுக்கும் வாங்கி செல்வதற்காக மக்கள் நிறைய வருவாங்க. இந்த உலக புகழ்பெற்ற காங்கேயம் கண்ணபுரம் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி கண்ணபுரம் மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு வருட வருடம் சித்திரை மாதம் கூடுங்க. நீங்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, வெளிமாநிலத்தில் இருந்தாலும் சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். காங்கேயம் மாடுகள் நல்லா சோ குவாலிட்டியான மாடுகள், டயர் வண்டி எருதுகள், பல்லாயிரக்கணக்கான கால்நடைகள் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் வந்து சுற்றுவட்டாரத்தில் காங்கேயம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சி பகுதியிலேருந்து, கரூர் மாவட்டத்திலிருந்து எல்லா ஊர்களிலிருந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலிருந்து சேலம், தருமபுரி, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் வரைக்கும் இருந்து எல்லா விவசாயிகளும் நிறைய கொண்டு வருவாங்க. நேரடியாக நீங்கள் விவசாயிகிட்ட நேரடியாக வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்குங்க. நம்ம வாங்குறோமோ வாங்கலையோ விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும், கால்நடைகளை பற்றி விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் குழந்தைகள் பெரியவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்தீங்கனாலும் இதுதான் காங்கேயம் கால்நடைகள், நம்முடைய பாரம்பரியம் கால்நடைகள் அப்படிங்கிறத தெரியப்படுத்திட்டு போகலாமுங்க. இந்த வருடம் வாங்கிட்டு போய் அடுத்த வருடம் விற்பனைக்காக கொண்டு வரக்கூடிய விவசாயிகளும் நிறைய பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளும் வருவாங்க. அது போக வியாபாரிகள் அப்படிங்கிறதும் நிறைய வந்து வளர்த்தியும் கொண்டு வருவாங்க. அப்பப்போ கை கைக்கு வாங்கியும் கொண்டு வருவாங்க. எல்லாரும்.